மாண்புமிகு உயிரினும் மேலான தமிழக முதல்வரும் கழகத் தலைவர் அண்ணன் தளபதி அவர்களுடைய ஆணை கேட்க ஓரணியில் தமிழ்நாடு என்ற அமைப்பை மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் இல்லந்தோறும் சென்று நம்முடைய உறுப்பினர்களை பொதுமக்களை சேர்க்க வேண்டும் என்ற உணர்வோடு இந்த இயக்கத்தை தொடங்கியிருக்கின்றார்கள். அதன் அடிப்படையில் திருவள்ளூர் மாவட்டத்தில் முப்பது சதவீதம் சேர்க்கணும்னு சொல்லி மாண்புமிகு தமிழக முதல்வர்கள் உத்தரவு பிறப்பிக்கப்பட்டு அதன் அடிப்படையில் ஆவடியில் வந்து நாலு லட்சத்தி அறுபதாயிரத்தி நானூற்றி எட்டு வாக்குகள், பூந்தமல்லியில் வந்து மூணு லட்சத்தி எண்பத்தாயிரத்து எட்நூத்தி இருபத்தி மூணு வாக்குகள், திருவள்ளூரில் வந்து ரெண்டு லட்சத்தி எழுபதாயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி ரெண்டு வாக்குகள், திருத்தணியில் ரெண்டு லட்சத்தி எழுபத்தி மூணாயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தஞ்சு வாக்குகள், கும்மிடிப்பூண்டியில் எட்டு லட்சத்தி எண்பத்தோராயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி மூணு வாக்குகள், பொன்னேரியில் ரெண்டு லட்சத்தி அறுபத்தெட்டாயிரத்தி ஐம்பது வாக்குகள். மொத்தம் நம்முடைய வாக்குகள் வந்து திருவள்ளூர் மூன்று மாவட்டத்தை சேர்த்து பிரிக்கப்பட்ட மூணு மாவட்டத்தை சேர்த்து பத்தொன்பது லட்சத்தி நாற்பத்தோராயிரத்தி அறுநூத்தி எண்பத்தோரு வாக்குகள். இதில் இருக்கின்ற மொத்த பூத்து வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி நூற்றி இருபத்தி மூணு பூத்து. ரெண்டாயிரத்தி நூற்றி மூணு பூத்தில் நம்ம இருக்கக்கூடிய வாக்குகள் வந்து பத்தொன்பது லட்சத்தி நாற்பத்தோராயிரத்தி அறுநூத்தி எண்பத்தி ஒன்று. இந்த பத்தொன்பது லட்சத்தி நாற்பத்தோராயிரத்தி அறுநூத்தி எண்பத்தி ஒண்ணுல முப்பது விழுக்காடுகள் சேர்க்க வேண்டும் என்று சேர்க்க வேண்டும், அவர்களை புதியதாக உறுப்பினர்களாக இணைக்க வேண்டும் என்று மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் அண்ணன் தலைவர்களும் உத்தரவு பிறப்பிக்கப்பட்டு அதன் அடிப்படையில் நம்ம சேர்க்க ஆரம்பிக்க போறோம் திருவள்ளூர் மாவட்டத்தில். அப்படி சேர்க்கும் பட்சத்தில் அஞ்சு லட்சத்தி எண்பத்தி ரெண்டாயிரத்தி ஐநூத்தி நாலு வாக்குகளை உறுப்பினர்களை சேர்க்க வேண்டிய இடத்தில் நம்ம இருந்து கொண்டிருக்கிறோம். அந்த பணி இன்றைய தினம் மாண்புமிகு த தமிழக முதல்வரும் கழக தலைவருமான தளபதி அவர்களால் துவக்கி வைக்கப்பட்டிருக்கின்றன. ஆக வீடு வீடாக இல்லம் இல்லமாக சென்று இது முழுக்க முழுக்க இது உறுப்பினர் சேர்க்க வேண்டும் என்ற ஒரு காரணம் இல்லாமல் நம்முடைய தமிழ் மொழி, தமிழ் இனம், கடல் கடந்து வாழ்கின்ற தமிழர்கள் இவர்களுடைய பாதுகாப்பிற்காக இன்னும் சொல்ல வேண்டும் என்றால் ஏதோ ஓட்டு வாங்க வேண்டும் என்ற உணர்வு மட்டுமல்லாமல் வருங்கால நம்முடைய தமிழ் பிள்ளைகளுக்கு மானம் மரியாதையோடு வாழ்வதற்காக இந்த இயக்கத்தை மாண்புமிகு தமிழக முதல்வர்கள் துவக்கி இருக்கின்றார்கள். இதில் மொழி, மண், மானம் இவைகளை காக்கப்பட வேண்டும் என்ற உணர்வு. ஏன்னா இன்றைய உள்ள காலகட்டத்தில் ஒன்றிய அரசு எந்தெந்த கோணத்தில் நம்முடைய தமிழர்களை இரண்டாம் கட்ட ம- மக்களாக மொழியாலும் இனத்தாலும் இன்றைய தினம் ரெண்டரை பிரித்து இன்றைய தினம் இன்று பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு தமிழ்நாட்டை வஞ்சிக்க வேண்டுமோ அந்த அளவுக்கு வஞ்சிக்கின்ற காட்சி கீழடியினுடைய நிகழ்வுகள். ஒரு காலகட்டத்தில் மொகஞ்சதாரோ ஹரப்பா போன்ற பகுதியினுடைய நாகரிகங்கள் வளர்வதற்கு காரணமாக இருந்தன. அதே போன்று சிந்து நதி நாகரிகம் அது போல இருக்கின்ற போது இது தொன்மையும் பெருமை வாய்ந்த தமிழ் தமிழுடைய நாகரிகம் கீழடி நாகரிகம். இதுக்கு முழுக்க முழுக்க ஆதாரங்களோடு அறிவியல் பூர்வமான ஆதாரங்களை நம்ம சமர்ப்பித்தும் இதுவரை அவர்கள் எந்த விதமான இதற்கு முகாந்திரம் காட்டாமல் இரண்டாம் தர குடிமக்களை பயன்படுத்துவது போல இன்றைய தினம் கீழடி ஆய்வை இருக்காங்க. அதே மாதிரி மீண்டும் இந்தி திணிக்க வேண்டும் என்ற உணர்வோடு இந்தியை, நீச மொழியான இந்தியை மீண்டும் தமிழகத்தில் கொண்டு வந்து அது மூன்று மொழியாக அதுவும் கற்க வேண்டும். நான் கற்றுக்கிட்டாதான் ரெண்டாயிரம் கோடியை கல்விக்கு தருவோம், க பள்ளி கல்வியை தருவோம், நாலாயிரம் ரூபாய் நாலாயிரம் கோடியை இதுக்கு தருவோம், நூறு நாள் வேலை வாய்ப்பு என்றெல்லாம் நம்மளை வந்து த்ரெட் பண்ற அளவுக்கு இன்றைய தினம் ஒன்றிய அரசு நம்மளை வஞ்சிக்கின்ற நிலைகளை எல்லாம் நாம் பொதுமக்களிடம் எடுத்து கூறி நாம் எந்தெந்த கோணத்தில் இருந்தாலும் இரண்டாம் தர குடிமக்கனாக மொழியால் ஆக்கப்பட்டிருக்கோம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு மகாராஷ்டிரா எழுச்சிக்கிட்டான் மொழியை, மராத்திய மொழி வீழ்த்திட்டு இந்தி காலகட்டத்தில் வந்ததை அவங்க அனுபவிச்சாங்க இருக்கின்ற அரசியல் தலைவர்கள். அதனுடைய விளைவு இன்னைக்கு அங்க மராத்திய மொழி அழிஞ்சிச்சு. பீகார்ல பாத்தீங்கன்னா அதே போன்றதான் பீகார் மொழியும் அழிவதற்கு முழுக்க முழுக்க காரணமா இருந்தது இந்தி மொழி வரவே அன்றிருந்த அரசியல் தலைவர்கள் ஏற்றுக்கொண்ட காரணத்தால். ஆனால் இன்று வரை அகில இந்தியாவிலேயே மானமுள்ள ஒரு அரசியல் தலைவராக இருந்து தமிழ்நாட்டையும் தமிழ் மொழியும் கடல் கடந்து வாழ்கின்ற தமிழர்களையும் இந்திய ஒருமைப்பாட்டுக்கும் குரல் கொடுக்கின்ற ஒரு உன்னத தலைவராகத்தான் மாண்புமிகு தமிழக முதல்வர் அண்ணன் தளபதி அவர்கள் இருந்து கொண்டிருக்கின்றார். அந்த அடிப்படையில் தான் மானம் காக்க வேண்டும் என்ற உணர்வின் அடிப்படையில் இந்த இயக்கத்தை உருவாக்கி இன்று முதல் நாங்க இல்லந்தோறும் சென்று இல்லந்தோறும் இல்லந்தோறும் சென்று ஒவ்வொரு வீட்டிலையும் திராவிட முன்னேற்ற கழகம் இந்த நான்காண்டு காலத்தில் ஆற்றிய பணிகள், அந்த பணிகள் மூலம் யாரும் ஒருத்தர் கூட வீட்டுக்கு வீடு பயனடையாதவர் யாரும் இல்லை. உரிமை தொகை மூலம், இலவ அதுபடி விடியல் பயணத்தின் மூலம், அதே போல் முதல் முதல் திட்டம் மூலம், அதே மாதிரி பார்த்து புதுமை பெண் திட்டத்தின் மூலம் காலை உணவு பிள்ளைகளுக்கு கிட்டத்தட்ட முப்பத்தி ரெண்டாயிரம் முப்பத்தி ரெண்டாயிரத்தி நானூற்றி ஐம்பது பள்ளிக்கூடத்தில் ஏறக்குறைய பதினெட்டு லட்சம் பிள்ளைகளுக்கு காலை உணவு திட்டத்திலிருந்து, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அஞ்சாயிரம் அவங்களுக்கு வந்து கூட்டுறவு கடன் ரத்திலிருந்து, அதே சுய உதவி குழுக்களிலிருந்து, வேளாண்மை துறையாகட்டும், தொழில் துறையாகட்டும், தொழிலாளர் நலனாக இருக்கட்டும், கல்விக்கு ஆகட்டும், மருத்துவமாகட்டும், அனைத்திலும் சிறந்து கொண்ட இந்த தமிழகம் இரண்டாந்தர குடிமகனாக ஆக்கக்கூடாது என்ற உணர்வின் அடிப்படையில் தான் மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் மண் காக்க, மானம் காக்க, மொழி காக்க இந்த இயக்கத்தை உருவாக்கி அதன் அடிப்படையில் இன்றிலிருந்து நாங்கள் விழிப்புணர்வு பிரச்சாரமாக மக்களை முப்பது சதவீதம் உறுப்பினராக சேர்த்து அவர்களை வருங்கால சந்ததிகள் மானத்தை காக்க வேண்டும் என்ற உணர்வோடு, தமிழன் தனித்தன்மையோடு வாழ வேண்டும் என்ற உணர்வோடும் இந்த இயக்கத்தை மாண்பு தமிழக முதல் துவக்கி இருக்கின்றார்கள்.
ஆனா இந்தியாவிலேயே மும்மொழி கொள்கையை வந்து எதிர்த்த ஒரே மாநிலம் தமிழ்நாடு, ஒரே முதலமைச்சர் ஸ்டாலின். இப்ப இவர் கொடுத்த குரலின் அடிப்படையில மகாராஷ்டிராவில மும்மொழி கொள்கையை வந்து எதிர்த்திருக்காங்க. இப்போ வந்து
ஏத்துக்கல, நிராகரிச்சிருக்காங்க.
நிராகரிச்சாங்க.
நிராகரிச்சிருந்தாங்க.
இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
நம்ம ஒரு மாடர்ன் ரோல். நம்ம ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதுக்கு முன்னே மாண்புமிகு நம்முடைய மறைந்தும் மறையாமல் வாழ்ந்து கொண்ட பேரறிஞர் அண்ணா அவர்கள் இந்த மும்மொழி திட்டத்தை கடுமையான முறையில பாராளுமன்றத்தில் எதிர்த்தாங்க. பண்டிதர் ஜவஹர்லால் பிரதமராக இருந்த போது எதிர்த்தாங்க. அப்படி எதிர்த்த காலத்துல கூட பார்த்தீங்கன்னாக்கா அன்னைக்கு எதிர்த்து பேசியது மட்டும் இல்லாமல் அந்த நேரத்தில் மாண்புமிகு அண்ணா பேர அண்ணா அண்ணா அவர்கள் தனித்தமிழ்நாடு கோரிக்கை முன் வச்சார். அப்ப தனித்தமிழ்நாடு கோரிக்கை முன் வச்சப்போ கடுமையான முறையில பண்டிதர் ஜவஹர்லால் நேரு அவர்கள் அந்த பிரதமர் வந்து விமர்சிச்சாங்க. இது வந்து இந்தியா ஒன்றுபட்ட நாடு, அது தனித்தமிழ்நாடு இருக்க ஏற்பது ஏற்புடைய விஷயம் கிடையாது அப்படின்னு கடுமையான முறையில் பேசினாங்க. அப்போ வாஜ்பாய் அவர் மாநிலங்களவை உறுப்பினராக இருந்தார், முன்னாள் பிரதமர் வாஜ்பாய். அப்ப அவர் என்ன பண்ணார், ஏஞ்சி நின்று அந்த அளவுக்கு அந்த தனித்தமிழ்நாடு கேட்பதற்கு தள்ளப்பட்ட சக்தி எது அப்படின்னு கேட்டார் அவர். ஒன்றுபட்ட இந்தியா, அதுல எனக்கு மாறுபட்ட கருத்து கிடையாது. தனித்தமிழ்நாடு சி என் அண்ணாதுரை கேட்டிருக்காரு, அதுல உடன்பாடு இல்லை. இருந்தாலும் அவர் கேட்பதற்கு உந்தப்பட்ட சக்தி யாருன்னா நாம தான், யார், ஒன்றிய அரசு தான். ஏன்னா அவர்களை நாம் நமக்கு தர வேண்டிய நிதி இன்னைக்கு இந்தியாவிலே பார்த்தீங்கன்னாக்கா நமக்கு தரக்கூடிய வரி தொகையில முழுமையாக செலுத்துகிற மாநிலங்கள் ரெண்டு, ஒன்று மகாராஷ்டிரா, ஒன்று தமிழ்நாடு. ஆனா அந்த நிதி பகிர்மானத்துல நம்ம அவங்களுக்கு வஞ்சிக்கிறோம், மொழியால வஞ்சிக்கிறோம். அதே போன்று பார்த்து தொழிற்சாலை தொழிற்சாலை ஒட்டுமொத்த வருகின்ற அனைத்திலுமே பார்த்தீங்கன்னா நம்ம அவர்களை வந்து வஞ்சிக்கின்ற காரணத்தால் அவர்கள் இன்று தனித்தமிழ்நாடு கோரிக்கை முன்வைத்திருக்கிறார். தனித்தமிழ்நாடு எனக்கு கோரிக்கையில உடன்பாடு இல்லை என்றாலும் எனக்கு அவர்களை வஞ்சிப்பதற்கு காரணம் நம்ம ஒன்றிய அரசு செய்கின்ற இது போன்ற தவறான காரியங்கள் தான். ஆக அதை நாம் திருத்திக் கொள்ள வேண்டும். வாஜ்பாய் அவர்கள், மாண்புமிகு வாஜ்பாய் அவர்கள் இன்னைக்கு பேசிட்டார். அதனுடைய எதிர்பாடாக தான் இன்னைக்கு பலமுறை நம்ம இந்திய எதிர்ப்பு போராட்டத்தை உலகத்திலே பார்த்தீங்கன்னா மொழிக்காக உயிரிட்டவங்க யாரும் கிடையாது. தனக்காக உயிர் விட்டவங்க இருக்கலாம், அதை விட தன் குடும்பத்துக்காக உயிர் விட்டவங்களா இருக்கலாம். ஆனா ஒரு மொழிக்காக உயிர் விட்டது உலகத்திலேயே பார்த்தீங்கன்னா இந்தியாவில் இந்த குறிப்பா தமிழகத்தில் மட்டும்தான் மொழிக்காக உயிர் துறந்திருக்காங்க. ஏன்னா அப்படியே போட்ட செம்மொழி நம்ம மொழி யுனெஸ்கோவை சொல்லுது. இந்தியா இந்திய இருக்கு ஏழாயிரத்தி நூத்தி ரெண்டு மொழிகள் உலகம் முழுவதும் இருந்தாலும், ஏழாயிரத்தி நூத்தி ரெண்டு மொழிகள் உலகத்தில் இருந்தாலும், இந்தியாவில் ஆயிரத்தி அறுநூத்தி இருபத்தி எட்டு மொழிகள் இருந்தாலும் இந்த தமிழ் மொழிக்கு தான் இலக்கணமும் இலக்கியமும் பதினோரு விதமான குணாதிசயங்கள் உள்ள இலக்கண இலக்கியம் உள்ள பதினோரு விதமான குணாதிசயங்கள் உள்ள மொழி எதுனா தமிழ் மொழி தான் சொல்லி யுனெஸ்கோ என்கிற பொது நிறுவனமே சொல்லுது. இன்னும் சொல்ல வேண்டும், ஆனால் கிறிஸ்து தன்னுடைய கிறிஸ்து இயேசு ஜீசஸ் அவர்கள் தன்னுடைய மதத்தை பரப்புவதற்கு கூட இருக்கும் ஏழாயிரத்தி நூத்தி ரெண்டு மொழிகள்ல தேர்ந்தெடுத்த மொழி முப்பத்தஞ்சு மொழி. அந்த முப்பத்தஞ்சு மொழியில நம்ம தமிழ் மொழியை அந்த காலத்துல தேர்ந்தெடுக்கார். ஒன்பதாவதா அந்த தேர்ந்தெடுக்கப்பட்ட மொழி தமிழ் மொழி. ஏன்னா அந்த மாதிரி இலக்கணம் இலக்கிய மொழியை அன்னைக்கு தன்னுடைய சீடர்களோடு அமர்ந்து உட்கார்ந்து தேர்ந்தெடுக்க வேண்டும். எந்த மொழியில தேர்ந்த ஏழாயிரத்தி நூத்தி ரெண்டு மொழி இருக்கு, எந்த மொழியை நம்ம தேர்ந்தெடுக்கலாம்னு சொல்லி சீடர்களோடு சீடர்களோடு உட்கார்ந்து பேசும்போது அவர்கள் ஒன்றாக இணைந்து ஒளிவு மொழி என்ற இடத்துல கூட்டம் போட்டு முடிவெடுக்கிறாங்க. அந்த மொழிகளை தேர்ந்தெடுக்கப்பட்ட ஏழாயிரத்தி நூத்தி ரெண்டு மொழியில் தேர்ந்தெடுக்கப்பட்ட மொழி முப்பத்தஞ்சு மொழி. அந்த முப்பத்தஞ்சுல ஒன்பதாவது மொழி நம்ம தமிழ் மொழி. அந்த அளவுக்கு தமிழ் மொழிக்கு இலக்கணமும் இலக்கியமும் பழமையும் பெருமையும் வாய்ந்த மொழி நம்ம தமிழ் மொழி. அப்படியேப்பட்ட தமிழ் மொழியை வந்து அந்த காலத்தில் நம்ம எதிர்த்தது மட்டுமில்ல, அன்று முதல் இன்று வரை தொடர்ச்சியாக இந்த எந்த மோ எந்த கோணத்தில் எப்படியெல்லாம் எதிர்ப்பு வந்தாலும் அது கூக்குரல் கொடுக்கின்ற முரல் யாருன்னா நம்ம தமிழகம் தான். மறைந்து மறையாமல் பேர் அண்ணா அவர்கள், மறைந்து மறையாமல் இந்த மாண்பு தமிழக முதல்வர் கலைஞர் அவர்கள், முன்னாள் நம்ம தலைவர் கலைஞர் அவர்கள், இப்பொழுது அவர் விட்டு சென்ற பணி அவர் எட்டு அடி பாய்ஞ்சா நீங்க பதினாறு அடி பாய்ந்து மாண்புமிகு நம்முடைய தமிழக முதல்வர் தளபதி அவர்கள் அதை கடுமையான முறையில் எதிர்த்து கொண்டு நம்ம ஒரு உதாரண புருஷனாக இருக்கிறோம். இன்னைக்கு தான் இப்ப எழுச்சிருக்கிறாங்க, எழுச்சிருக்காங்க மகாராஷ்டிரால, இன்னைக்கு தான் எழுச்சிருக்கிறாங்க எங்க பீகார்ல, இன்னைக்கு தான் எழுச்சிருக்கிறாங்க கர்நாடகத்தில். ஆனா இவங்களுக்கு முன்மாதிரியா நம்ம ஒரு மாடர்ன் ரோடா இருந்தோம், இருக்கிறோம், இன்னும் இருப்போம்.
சார், இப்போ திருவள்ளூர் மத்திய கிழக்கு மேற்கு மாவட்டத்துல பத்தொன்பது லட்சத்தி நாற்பத்தி ஆறாயிரம் ஓட்டு. ஸோ இந்த ஓட்டுல முப்பது சதவீதம் புதிய வாக்காளர் சேர்க்கணும். ஏற்கனவே திமுகவுக்கு எவ்வளவு சதவீதம் ஓட்டு பேங்க் இருக்கு? இப்போ முப்பது சதவீதம் சேர்த்தா எவ்வளவு பேங்க் உங்க டார்கெட் சார்?
அதாகப்பட்டது போன முறை நம்ம வாக்குகள் எம்பி ஓட்டுக்கு வா வாங்கினதே வந்து பார்த்தீங்கன்னா லீடிங்கை வாங்கினது அஞ்சு லட்சத்தி எழுபத்தி ரெண்டாயிரம் வாக்குகள். அஞ்சு லட்சத்தி எழுபத்தி ரெண்டாயிரம் வாக்குகள் வித்தியாசம் பெற்றிருக்கும். இதுக்கும் இதுக்கும் உள்ள வித்தியாசம் முப்பது சதவீதம் மாண்புமிகு தலைவர் அவர்கள் அறிவிச்சிருக்காங்க. சேர்ப்பதற்கு ஒரு டிஃப்ரெண்ட் எவ்வளோனாக்கா வெறும் எண்பத்தி ரெண்டு பத்தாயிரம் ஓட்டு தான். பத்தாயிரம் ஓட்டு தான் டிஃப்ரெண்ட் இருக்கு. அப்போ எங்களுக்கு ஈஸியான முறையில் எங்களுடைய கிளை செயலாளர்கள், ஒன்றிய செயலாளர், நகர செயலாளர், பேரு செயலாளர்கள், இருக்கின்ற மாவட்ட செயலாளர்கள் அவங்க மாண்புமிகு தமிழக முதல்வரிட்ட உத்தரவை அப்படியே நடைமுறைப்படுத்தி கிளைக்கழகங்களோட வீடு வீடாக ஒவ்வொரு நூறு சதவீதம் வீட்டுக்கும் ஓட்டு போட்டாலும் போடாதாலும் அண்ணா மத்து முகாமை சேர்ந்தவங்களோ அவங்க வீட்டுக்கு போய் திராவிட முன்னேற்ற கழகம் நாலு நான்கு ஆண்டு காலத்தில் ஆற்றிய பணிகளை நாங்கள் என்ன செய்திருக்கிறோம், எங்களுக்கு நீங்க வாக்களிங்க, இன்னும் செய்ய இருக்கிறோம். ஆகவே எந்தெந்த கோணத்திலுமே யாரும் ஒரு ஆள் கூட பயனடையாதவங்க யாரும் கிடையாது. ஏற்கனவே நான் சொன்னது போல ஒவ்வொருத்தருக்கும் விடியல் பயணம், அனைவரும் இன்னைக்கு பெண்கள் பயணிக்கிறாங்க. அது விடியல் பயணம், அதுக்கு பேரு இலவச பயணம் சொல்ல விடியல் பயணம். அதே மாதிரி வந்து உரிமை தொகை ஒவ்வொரு வீட்டுக்கு வீட்டுக்கு வீடு ஒவ்வொரு குடும்ப தலைவியும் ஆயிரம் ரூபாய் இன்னைக்கு வாங்கிட்டு இருக்காங்க. அதே மாதிரி படிக்கக்கூடிய பன்னிரெண்டு ஒண்ணுல இருந்து பன்னிரெண்டு வரைக்கும் இப்போ உயர்கல்வி அரசு பள்ளியில படிச்ச பிள்ளைகள் உயர்கல்விக்கு போனா அவர்கள் இல்லத்துக்கு ஆயிரம் ரூபாய், அந்த பிள்ளைகளுக்கு ஆயிரம் ரூபாய். எந்த பொருளும் பெற்றவங்கள்ட்ட கேட்கக்கூடாது. இப்போ இப்போ நோட் புக் வாங்கணும், பேனா வாங்கணும், பென்சில் வாங்கணும், ஹோம் ஒர்க் வாங்கணும், ஹோம் ஒர்க் ஹோம் ஒர்க் book வாங்கணும் கேட்கக்கூடாது. அவர்களாக அவங்க வந்து ஆயிரம் ரூபாய். அதே போல மாணவ செல்வங்களுக்கு அதே ஒண்ணுல இருந்து பன்னிரெண்டு அரசு பள்ளியில படிச்சவங்களுக்கு ஒரு லட்சத்தி மூணு லட்சத்தி இருபத்தி நாலாயிரம் பேருக்கு ஆயிரம் ரூபாய் அவங்களுக்கும் மாணவிகளுக்கு ஆயிரம் ரூபாய். அதே போன்று காலை உணவு திட்டம் எந்த இந்தியாவில் எந்த மாநிலத்திலையும் அதை உருவாக்கல. இங்கே மட்டும் வேற முப்பத்தி ரெண்டாயிரத்தி நானூத்தி ஐம்பது பள்ளி ஆரம்ப பள்ளி ஒண்ணுல இருந்து அஞ்சு வரைக்கும் இருக்கு ஆரம்ப பள்ளி மாணவ செல்வங்களுக்கு பதினெட்டு லட்சம் பிள்ளைகள் படிக்கிறாங்க. பதினெட்டு லட்சம் பிள்ளைகள் காலையில திங்கள், செவ்வாய், புதன், வியாழன், வெள்ளி அஞ்சு நாட்களும் அவர்களுக்கு காலை உணவும் ஏற்பாடு செய்த ஒரே தலைவர்னா நம்முடைய முதல்வர் மட்டும்தான். அந்த அளவுக்கு அதை நடைமுறைப்படுத்தி வெற்றியும் கண்டிருக்கின்றார். ஆக பயன்படாதவங்க ஒவ்வொரு இல்லத்திலும் பயன்படாதவங்க யாருமே இல்லைன்னு சொல்லி சொல்லலாம்.
நான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் எப்படிங்க?
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் எப்படி?
நிச்சயமாக திராவிட முன்னேற்றம் அறுதி பெரும்பான்மை வாக்கு வித்தியாசத்துல அனைத்து தொகுதியும் வெற்றி பெறும். ஒரு உதாரணத்துக்கு ஒரு ஒருத்தர் ஆட்சியில இருந்தாங்கன்னா அவங்க மேல ஒரு சின்ன கசப்புணர்வு ஏற்படும். ஆனா அப்படி இல்லாம நூத்துக்கு நூறு தொகுதி ஏறக்குறைய தமிழக பாண்டிச்சேரியோட நாற்பது தொகுதி திராவிட முன்னேற்ற கழகம் வென்றெடுத்திருக்கு. நீங்க பார்த்திருப்பீங்க. இந்த தொகுதியில போன முறை ஜெயக்குமார் நின்னார். அப்போ மூணு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் வாக்குகள் வித்தியாசத்துல வெற்றி பெற்றார். அதற்கு பிறகு மீண்டும் வந்து ஆட்சி போயிடுது, நாங்கள் அப்படி பிடிச்சோம். பிடிச்சதுக்கு அப்புறம் ஜனங்க மத்தியில எப்பவுமே ஆட்சியில் இருக்க மேல ஒரு சின்ன கசப்பு ஏற்படும். ஆனால் அப்படிப்பட்ட சின்ன கசப்பு கூட ஏற்படாத அளவுக்கு மாண்பு தமிழக முதல்வர் அவர்கள் நீதி நெறி தவறாமல் முறை செய்து காப்பாற்றும் மன்னவன் மக்களுக்கு இறை என்று வைக்கப்படும் என்று சொன்ன அந்த வல்ல வள்ளுவன் வாக்கு கிணங்க மாண்பு தமிழக முதல்வர் எந்தவித குறை நிறை இல்லாமல் இன்று வரை எல்லாரும் கண்ணின் இமை போல இன்னைக்கு மக்களை காத்து வருகிறாங்க. அந்த அடிப்படையில அஞ்சு லட்சத்தி எழுபத்தி ரெண்டாயிரம் வாக்கு வித்தியாசத்துல கடந்த முறை சசிகாந்த் அவர் வெற்றி பெற்றாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு உதாரணத்துக்கு இந்த மாவட்டத்தை சொல்றேன். இருக்கின்ற மாவட்டங்கள் அத்தனையும் அப்படிதான். மேயர் போட்டியின்றி தேர்வு, உள்ளாட்சியில் தேர்ந்தெடுக்கப்பட்ட மாவட்ட சேர்மன் போட்டியின்றி தேர்வு, இருக்கின்ற ஒட்டுமொத்த சேர்மன்ஸும் அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இருக்கிற கவுன்சிலர்ஸும் பார்த்தீங்கன்னா மகத்தான மாபெரும் வெற்றி பெற்றிருக்கிறோம். ஆக செய்யாம நாங்கள் வாங்க பெற்ற வாக்குகள் இவ்வளவு. இப்போ செய்து நாங்க மக்கள்கிட்ட போறோம், நாங்க இதெல்லாம் செய்திருக்கிறோம், எங்களுக்கு போடுங்க வாக்குங்க. மக்களும் தயார் நிலையில இருக்காங்க. மிகவும் மகிழ்ச்சியான முறை சுபிட்சமா இருக்காங்க எல்லா மக்களும். பார்த்தீங்கன்னா மற்ற உதாரணத்துக்கு சொன்னா மகாராஷ்டிரால உரிமை தொகை தரேன்னு சொல்லி சொன்னாரு. யாரு? ஆட்சிக்கு வருவதற்கு முன்னாடி அவங்க உரிமை தொகை கொடுத்தாங்க. ஓட்டு வாங்கி ஜெயிச்சவங்க அறுபது லட்சம் பேர் நீக்கிட்டாங்க. இப்ப மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் எம்மட்ட மனு மொத்தம் அந்த டைம் ஆட்சிக்கு நாங்கள் வரும்போது ரெண்டு கோடியே பதினாறு லட்சம் பேர் குடும்ப அட்டைதாரர்கள். அந்த குடும்ப அட்டைதாரர்கள் மனு செய்தவங்க ஒரு கோடி அறுபது லட்சம் பேர். அந்த ஒரு கோடி அறுபது லட்சம் பேர்ல ஒரு கோடி பதினாறு லட்சம் பேருக்கு உரிமை தொகை கொடுத்தாங்க, ஆயிரம் ரூபாய் ஆயிரம் ரூபாய் மணிக்கு. ஆனால் அந்த ஒரு கோடி பதினாறு லட்சம் போக மீதி இருக்கவங்களும் எங்களுக்கு கேட்டாங்க, ஏன் உங்களுக்கு கொடுக்கலன்னா அவங்க வந்து இன்கம் டேக்ஸ் அசஸி, அதே மாதிரி தான் அவங்க மத்திய அரசு மாநில அரசு வேலை செய்யக்கூடும், இருந்தாலும் எங்களுக்கு வேணும்னு சொல்லி அவங்க வலியுறுத்தியவுடன் அவர்களையும் மனு பெற சொல்லி அந்த மனுக்கள் வாங்கி கொண்டிருக்கோம். இந்த மாதம் அடுத்த மாதத்துல ஒரு மாண்பு தமிழக முதல்வர் முடிவெடுத்து அதற்கும் அவர்களுக்கும் அந்த ஆயிரம் ரூபாய் கொடுப்பதற்கான உரிமை தொகை வாங்குவதற்கான முடிவெடுக்கப்பட்டிருக்கு. ஏறக்குறைய பார்த்தீங்கன்னா ஒரு கோடி அறுபது லட்சம் பேருக்கு நம்ம தமிழ தமிழகத்தில் மட்டும் அவங்களுக்கு உரிமை தொகை வாங்குவதற்கான முயற்சி ஏற்படுத்தப்பட்டு அது நடைமுறைப்படுத்த இருக்கிறோம்.
ஒரு சிறப்பான ஒரு கூட்டத்தை.
திருவள்ளூர் மாவட்டத்துல சட்டமன்ற உறுப்பினர்களின் செயல்பாடுகளை எப்படி பாக்குறீங்க? ஏற்கனவே நிற்கப்பட்டவங்க நின்று ஜெயிச்சவங்க இப்போ மாற்றப்படுற மாதிரி ஒரு தகவல் வெளியே இருக்கு. அவங்களுக்கு தொகுதி செயல்பாடு சரியில்லாத வழங்கப்படாதுன்ற மாதிரி.
அதெல்லாம் தவறான கருத்து. மாண்புமிகு தமிழக முதல்வர் எங்களை இயக்கிக் கொண்டிருக்கின்றார். சிறப்பான முறையில் அனைத்து சட்டமன்ற உறுப்பினரும் அனைத்து சேர்மன்ஸும் அனைத்து மேயரும் அதே மாதிரி இருக்கக்கூடிய உள்ளாட்சி துறை கிளைக்கழக இது கவுன்சிலர்ஸ் வந்து எல்லாமே மக்கள் பணியை திறம்படமாக ஆட்டிட்டு இருக்காங்க. சீட்டு கொடுக்கறது கொடுக்காதெல்லாம் வந்து தலைமை எடுக்க வேண்டிய முடிவு. அவர் தான் எடுப்பார் முடிவு. அவர் யாருக்குனாலும் கொடுக்கலாம். அந்த உரிமையை தலைமைக்கு இருக்கு. தலைமை தலைவர் தலைவர் வந்து ஜனநாயக இயக்கம் இது. அவர் என்ன முடிவு எடுக்கிறார் அந்த முடிவின் அடிப்படையில
பொன்னேரி தொகுதி காங்கிரஸ் கிட்ட இருந்து வாங்கி திமுக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
அது கூட்டணியில் இருக்கிறது அவங்க கேட்கறது ஜனநாயக இது கூட்டணி தர்மம். அவங்க கேட்கறது இருக்க தப்பு ஒன்றும் கிடையாது, கேட்கலாம். இருந்தாலும் இறுதி முடிவை மாண்புமிகு தமிழக முதல்வர்கள்
புதிய வாக்காளர்
என்ன என்ன இந்த இந்த அரசு பொறுப்பேற்று நான்கு ஆண்டுகளை கடந்து போயிட்டு இருக்கு. திமுக வந்து தேர்தலின் போது மிக முக்கிய வாக்குறுதியா வந்து மாதந்தோறும் மின் கட்டணம் என்று சொன்னாங்க. இன்னும் பத்து மாத காலம் தான் அந்த அரசுடைய ஆயுள் காலம் இருக்கு. இதை வந்து நிறைவேற்றுறதுக்கு நீங்க முதல்வரிடம் வலியுறுத்துவீங்களா?
நிச்சயமாக அதுக்கான இதெல்லாம் வந்து மாண்புமிகு தமிழக முதல்வர் வடிவமைச்சிருக்காங்க. மிக விரைவில் அது தலைவர் வந்து நடவடிக்கை
சார்
ஆனா இப்போ அமித்ஷா
எடுப்பார்.
இப்போ ரெண்டாயிரத்தி
வந்து அமித்ஷா வந்து ஏடிஎம்கே கூட கூட்டணின்றாரு. இப்ப ரெண்டா அதுக்கப்புறம் வந்து தவெக கட்சியை வந்து இணைக்கிறதுக்கான முயற்சியை மேற்கொள்றதா சொல்றாங்க. இவங்க இந்த மூணு கட்சியும் ஒன்னா சேர்ந்தா திமுகவோட வாக்கு வங்கி குறைய வாய்ப்பு இருக்கா?
இதான் சொல்லணும், எப்படியாப்பட்ட சக்திகள் ஒன்றா சேர்ந்தாலும் அதை பற்றி எங்களுக்கு கவலை கிடையாது. மக்களுடைய சக்தி எங்கள் பக்கம் இருக்கு. ஒட்டுமொத்த மக்கள் வந்து தளபதியோட இருக்காங்க. ஆகவே எப்படியாப்பட்ட சக்தி உண்டா, அமித்ஷா இல்லை எத்தனை ஷா வந்தாலும் சரி, எல்லாரையும் எங்கள் மாண்பு தமிழக முதல்வர் ஒரு கை பார்ப்பார். அதை தான் சொன்னார் திருவள்ளுவர் நடந்த கூட்டத்தில், எத்தனை ஷா வந்தாலும் அத்தனை ஷாவுடைய கை நாங்கள் ஒரு கை பார்ப்போம், அதுக்கு நாங்கள் தயாராக தான் இருக்கோம். ஏன்னா அந்த அளவுக்கு மக்கள் விழிப்புணர்வோடு இருக்காங்க. இன்னைக்கு மீண்டும் திராவிட முன்னேற்ற கழக திராவிட மாடல் ஆட்சி அமையணும்னு சொல்லி உறுதியா இருக்கிறாங்க.
தமிழகத்துல லாக்அப் தெரிவிக்க இப்போ பெரிய அதிர்ச்சி ஏற்படுத்திருக்கு. அதை எப்படி பாக்குறீங்க? திமுக பின்னடைவா?
இப்போ நம்ம ஓர் அணியில் தமிழ்நாடு நிகழ்ச்சி பேசும்போது அடுத்து நெக்ஸ்ட் கொஸ்டின்.
சார் இப்போ எதிர்கட்சி தலைவர் வந்து பாத்தீங்கன்னா அந்த தேர் எதிர்கட்சி தலைவர் வந்து வர தேர்தலுக்கு வந்து சுற்றுப்பயணம் மேற்கொள்வார்கள்.
சார், புதிய இளைஞர்கள் வந்து
இதுல வந்து குற்ற பின்னணி இருக்கிற கட்சி நிர்வாகிகள் கூட நீங்க போட்டோ எடுக்காதீங்கிற மாதிரி ஒரு வாய்மொழி உத்தரவு வந்து சொல்றாங்க. அதை நீங்க பாக்குறீங்க?
அப்படி பார்க்க போனா அவங்க கிட்ட எண்பது சதவீதம் குற்றப்பின்னணியில் உள்ளவங்க தானே. உங்களுக்கு தெரியாது, பத்திரிக்கைக்காரங்க உங்களுக்கு தெரியாது, எங்களை விட உங்களுக்கு நல்லா தெரியும். குற்றப்பின்னணியில் அவங்க இருக்கிறாங்களா இல்லைன்றது உங்களுக்கு தெரியும். நாங்க சொல்றதை விட எல்லாருமே. நீங்க திருவள்ளூர் மாவட்டத்தில் எத்தனை பேர் குற்றப்பின்னணியில் உள்ளவங்க இருக்காங்க, பொறுப்புல இருக்காங்கன்னு உங்களுக்கு அண்ணா திமுக பொறுப்புல இருக்காங்க, பிஜேபியில பொறுப்புல இருக்காங்கன்னு கூட உங்களுக்கு தெரியும் இல்லையா?
சார், இளைஞர்கள் வந்து இளைஞர்கள் மாற்று கட்சியில செல்வதற்கான வாய்ப்பு இருக்கிறதாக கருதி இந்த புதிய வாக்காளர்கள் சேர்க்கை நடைபெற்றது.
அது உங்களுடைய க கணிப்பு வந்து தவறான கணிப்பு. எல்லா இளைஞர்களும் இங்கே திமுக இளைஞர்கள் எல்லாம் இப்போ எத்தனை ஏறக்குறைய பார்த்தீங்கன்னா பெரும்பான்மையாக திமுக இளைஞர்கள் அருமை நம்முடைய மாண்புமிகு துணை முதல்வருடைய அரவணைப்பால் ஈர்க்கப்பட்டு எல்லாரும் இளைஞர்களும் இங்கே அவர்கிட்ட வந்துட்டு இருக்காங்க, உறுப்பினர் சேர்ந்துட்டு இருக்காங்க. நாளொரு மேனியும் பொழுது அவர்கிட்ட பார்த்தீங்கன்னா எல்லாமே நாங்கள் நாங்கள் இளைஞர் அமைப்பாளராக இருந்த இப்போ இந்த வேகத்தோட இப்போ வேகமாக எட்டு அடி அந்த டைம்ல பதினாறு அடி இன்னைக்கு பாஞ்சு இளைஞர்கள்லாம் இன்னைக்கு உறுப்பினர் சேர்த்துட்டு இருக்காரு. தானா வந்து எங்களை உறுப்பினர் சேர்த்துக்கணும்னு சொல்லி இளைஞர்கள் பெரிய முகாம்லாம் போட்டு அவங்களை சேர்த்துருக்கிறோம். எங்கிட்ட இளைஞர்கள் அறுதி பெரும்பான்மை
வருட வருடம் சேகர் வருட வருடம் சேகர்.
இந்த மாற்று கட்சியில அவங்க தவிர்த்தது இந்த
அது அவங்களுக்கு அவங்க சேர்க்கறத நாங்கள் தடுக்க முடியுமா? அது அவங்க இஷ்டம் சேர்க்கறது. அதாவது சொன்னாங்க, நீ தானே சொன்னீங்க குற்றப்பின்னணியுடன் சேர்க்கறாங்கன்னு, அதெல்லாம் அவங்க சேர்த்துப்பாங்க. கழிஞ்சது, நீக்கினது, ஊசி போனது, இதெல்லாம் அவங்க வச்சுப்பாங்க.
சார் இப்போ காங்கிரஸ் கட்சி நடத்துற ஒரு விழாவில் தேமுதிகவுடைய பொருளாளர் கலந்துக்கிட்டாரு. இது கூட்டணி வரதுக்கு வாய்ப்பு இருக்கு.
தலைமை தான் முடிவு எடுக்கணும். அது தலைவர் தான் முடிவு எடுப்பார். கூட்டணி முடிவு எடுக்கிறது தலைவர், நான் கிடையாது.
ஒரு அமைச்சரா முன்னின்று பொன்னேரி தொகுதியில அண்ணன் தளபதி எல்லாருமே சேர்ந்து ஒரு லட்சம் பேருக்கு பட்டா கொடுத்தீங்க. இன்னும் மாவட்டத்துல
அறுபத்தி நாலு லட்சம் அறுபத்தி நாலாயிரம் பேருக்கு கொடுத்தோம்.
அறுபத்தி நாலாயிரம் பேர் கொடுத்தீங்க. இன்னும் வந்து ஆயிரக்கணக்கானவருக்கு பட்டா இல்லைன்னு ஒவ்வொரு திங்கட்கிழமையும் மாவட்ட ஆட்சியருக்கு வராங்க. இந்த விஷயத்துல நீங்க முன்னெடுத்து மாவட்ட அமைச்சரா என்ன நடவடிக்கை?
இப்போ நான் என்னை பொறுத்த வரைக்கும் நான் ஆவடியில் பிறந்தது, ஆவடியில் படித்தது, ஆவடியில் வளர்ந்தது எல்லாமே என்னுடைய இதெல்லாம் வந்து பூர்வீகம் அங்கே தான். எங்கள் பாட்டனார் இருக்க சொல்ல வாங்கின இடம், அதுக்கு இது வரைக்கும் பட்டா கிடைக்கல. அவர் மறைஞ்சிட்டாரு. எங்கள் தகப்பனார் அவரும் மறைஞ்சிட்டார், அவராலையும் பட்டா வாங்க முடியல. ஆனால் அப்படியாப்பட்ட எனக்கு இன்னைக்கு நான் பட்டா வாங்கியிருக்கிறேன். யாரு? அந்த பட்டாவை அவர் வாங்கின இடத்துக்கு பட்டா இன்னைக்கு எனக்கு கொடுத்துருக்கு. யார் கொடுத்துருக்காங்கன்னா தமிழக முதல்வர் அண்ணன் தளபதி ஒரு பெருமுயற்சியால இன்னைக்கு நான் பட்டா வாங்கியிருக்கேன். அந்த பட்டா கூட பார்த்தீங்கன்னா எங்க அப்பா பேர்ல சொத்து, எங்க அப்பா பேர்ல சொத்துன்னு அந்த சொத்து வந்து பார்த்தீங்கன்னா யாருக்குனாக்கா எங்க அண்ணன் தம்பி நாங்கள் மூணு பேர், நானு எங்க அண்ணன் என் தம்பி மூணு பேர் தான் சொத்து. அந்த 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 லேண்டுக்கு பட்டா வரணும். ஆனா மாண்பு தமிழக முதல்வர் அவர்கள் பெண்கள் மேல் அக்கறை கொண்டு பெண்களுடைய உரிமைகள் பாதுகாக்கப்பட வேண்டும் என்ற நோக்கோடு தொலைநோக்கு திட்டத்தோடு என்ன பண்ணிட்டாங்க, எங்க அண்ணி பேர் மேல பட்டா, என் மனைவி பேர்ல பட்டா, என் தம்பி மனைவி பேர்ல பட்டாவை அவங்க பேர்ல வச்சிருக்காங்க. அந்த அளவுக்கு பெண்களுக்கு முன்னுரிமை கொடுத்த தலைவர் மாண்புமிகு தமிழக முதல்வர்.
ஆவடி தொகுதியில முப்பத்தி ஆறு கோடியில வந்து நவீன பேருந்து நிலையம் அமைக்கணும்னு சொல்லி இப்ப ஆஹ், முதல்வர் வந்து தொடங்கி வச்சிருக்காங்க. இதுல அதுல என்னென்ன வசதிகள்லாம் வருதுன்னா இதை நீங்க எப்படி பாக்குறீங்க? தொகுதி மக்களுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க?
அதாப்பட்டது இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா அது ஆரம்ப காலத்துல திராவிட முன்னேற்ற காலகட்டத்தில் அது தனியார்ட்ட இருந்தது. அந்த இடத்த பார்த்தீங்க பார்த்துருப்பீங்க நீங்கள், ஆவடிக்காரர் தான் நினைக்கிறேன், அவளை அங்கே பிறந்து வளர்ந்தோன்னு நினைக்கிறேன். அதை பார்த்துட்டு வெறும் வேலிக்காத்தான் முள்ளா இருக்கும். அந்த இடத்த கையகப்படுத்தி அதை நம்ம அரசுடைமையாக்கி அதற்கு பிறகு பஸ் ஸ்டாண்டை வச்சு இப்போ மேலும் வந்து அதுக்கு நாங்கள் கேட்டோம், மாண்பு தமிழக முதல்வர்கிட்ட சபையில் கேட்டோம், இது மாதிரி பழமை பெருமை வாய்ந்த பஸ் ஸ்டாண்ட் அது. இன்னும் சொல்ல வேணா ஆவடியை பொறுத்த வரைக்கும் ஹெச்எஃப் இருக்குது, ஓசி மத்திய அரசு பாதுகாப்புத்துறைக்கு சொந்தமான H F, O C F, C V D, C V R D, air force போன்ற பாதுகாப்புத்துறைக்கு சொந்தமான இடமும், மத்திய அரசு சொந்த மத்திய பாதுகாப்பு துறை சொந்தமான சிஆர்பிஎஃப்பும், தமிழ் தமிழ்நாடு அரசு பாதுகாப்புத்துறை சொந்தமான சிறப்பு காவல்படை எஸ்ஏபியும் இருக்கு, தமிழ்நாடு சிறப்பு காவல்படை. ஆக இப்படிப்பட்ட தொழிற்சாலைகளாக இருக்கிற மத்திய அரசு பாதுகாப்பு காட்சி வந்து கன்னியாகுமரி வரை வேலை செய்கிறாங்க. ஆக பலதரப்பட்ட மக்கள் இங்கே வராங்க போறாங்க, தொழிற்சாலைக்கு வரவங்க இருக்காங்க. அதே மாதிரி இந்த தொழிற்சாலைகள் இருக்கக்கூடிய அங்கே தொழிற்சாலை உற்பத்தி செய்யக்கூடிய பொருளுக்கு கூட மெட்டீரியல் அவங்க கொடுக்கறதுக்கு வாங்குறதுக்கு வருகின்ற போது அவங்களுக்கு சரியான முறையில் பஸ் ஸ்டாண்ட் இல்லைன்னு சொன்னாங்க. மாண்பு தமிழக முதல்வர் அவர்கள் இந்த அறிக்கையில பட்ஜெட்ல முப்பத்தி ஏழாயிரம் முப்பத்தி ஏழு கோடி ஒதுக்கி தந்து அதுக்கான கட்டுமான கட்டுமான பணிகள்லாம் மிக நடைபெற இருக்கிறது. நீங்கள் நேரம் வந்தீங்கன்னா கூட அநேகமா இன்னும் ஒரு ஒரு இந்த போன வாரமே பூஜை போட வேண்டியது இருந்தாலும் மாண்புமிகு நம்முடைய துணை அமைச்சர் சேகர் பாபு அவர்கள் வேற ஒரு அவசர வேலையின் மாண்புமிகு தமிழக முதல்வர் உத்தரவிட்ட காரணத்தை அங்கே போயிட்டாங்க. இன்னும் ஒரு இந்த வாரத்தில் அது பூஜையை நாங்கள் தொடருவோம். அப்பொழுது உங்கள் டிபிஆர் ஒட்டுமொத்த அதனுடைய அறிக்கை மொத்தம்.
ஆனா ஆனா இப்ப திருவள்ளூர் மாவட்டத்துல நாட்டு வெடி வந்து அருவா கலாச்சாரம் மேலோங்கிட்டு இருக்கு.
சார், இப்போ
தொடர்ந்து ஒரு வாரமா இந்த
அடுத்த அடுத்த சப்ஜெக்ட் வாங்க. இது நம்ம ஓரணியில் தமிழ்நாடு.
சார், இப்போ புரட்சி பாரதம் கட்சி தலைவர் ஜெகன், புரட்சி பாரதம் கட்சி தலைவர் ஜெகன்மூர்த்தி வந்து அரசியல் பழிவாங்கல் மூலியமா தான் இந்த சிக்க வச்சிருக்காங்கன்னு ஒரு குற்றச்சாட்டு எடுத்துருக்காரு. நீங்க எப்படி பாக்குறீங்க?
மாண்புமிகு தமிழக முதல்வர்கள் எந்த வழக்கா இருந்தாலும் ஒரு வந்ததுன்னா உடனே அவங்க மேல நடவடிக்கை எடுத்தாங்க. இது வரைக்கும் எடுத்திருக்காரு. எங்க கட்சிக்காரன்னு சொன்னீங்க, அவன் மேல நடவடிக்கை எடுத்து அவனை வந்து தண்டனை வாங்கி கொடுத்தாங்க. அண்மையில இந்த எந்த அரசும் செய்தது இல்லை. ஒன்று ஒன்று பார்த்தீங்கன்னா நடந்த ஒவ்வொரு பொள்ளாச்சியில் நடந்த விவகாரத்துல வந்து ஒவ்வொரு நகரத்திலும் பார்த்தீங்கன்னா அந்தந்த அரசு அந்த அவங்க கட்சிக்காரனை காப்பாற்ற தான் பார்க்கும். ஆனால் அப்படிலாம் இல்லாமல் இங்கே மாண்புமிகு தமிழக முதல்வர் வந்து இங்கே நடவடிக்கை எடுத்தார். அதன் அடிப்படை இந்த நடவடிக்கை வந்து இதில் ஆதாரங்கள் இருக்கின்ற காரணத்தால தான் அவங்க நடவடிக்கைன்ற பேர்ல அவங்க எடுத்திருக்காங்க. அது சட்டம் அதனுடைய கடமையை செய்யும். அது தவறு நீங்க செய்தாலும் நான் செய்தாலும் தப்பு தப்பு தான். இல்லைன்னா இல்லைன்னு போக போறாங்க, இருந்தா இருந்து சொல்ல போறாங்க.
ஆனா வருகிற சட்டமன்ற தேர்தலில் திமுக எத்தனை தொகுதியில இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு?
அது தலைவர்கிட்ட கேட்கணும் கேள்வி. முதலமைச்சர் தான் முடிவு எடுப்பார்.
நன்றி.
நன்றி, வணக்கம்.